யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலாம்பிகை நவரட்ணம் அவர்கள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வடிவேலு நவரட்ணம் அவர்களின் அன்பு மனைவியும் சுமதி, மாலாவதி ஆகியோரின் அன்பு தாயாரும், ஐங்கரன் அவர்களின் அன்பு மாமியாரும், அகல்யா, ஆர்த்தி ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.